M C R Pure Cotton Club, formals and casual shirts.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Groundnut Oil.
இப்போ இந்த தேர்ட்டி, ஃபிஃப்டி, செவன்ட்டி இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? இந்த நம்பர் என்ன டினோட் பண்ணுதுன்னா எவ்வளோ மினிட்ஸ் ஆஃப் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு. ஸோ தேர்ட்டினா ஒரு வெரஸ் இன்ஸ்டண்ட்டாக ஒரு கெமிக்கல் மூலமாக கிடைக்கிற ரிசல்ட் வந்து கூடவே சைடு எஃபெக்ட்ஸ் வரதுக்கான சான்ஸ். சின்ன கட்டிகள் வரும், வேர்க்குரு வரும், பிம்பிள்ஸ் அதிகமாக வரும். ஸோ இதெல்லாம் தான் சம்மரோட ப்ராப்ளம்ஸ். ஸோ இப்போ இந்த டேன், இந்த பிம்பிள்ஸ் எல்லாம் குறையிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பிரைட்டாக இருக்குது. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? நம்ம நினைப்போம் இது கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகிடும் அப்படின்னு. பட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சா கூட அந்த ஹோல் வீக் அவங்கவுங்களுடைய ஸ்கின் டைப்க்கு தகுந்த மாதிரி ஒரு சன்ஸ்க்ரீனை சூஸ் பண்ணி அவங்க யூஸ் பண்ணணும். ஆயிலியாக இருக்கிற ஸ்கின்னுக்கு, இப்போ நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து it is a chemical cum physical sunscreen. So அந்த மாதிரி போடும்போது
சும்மாவாச்சு வெறும் தண்ணியில ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டே இருக்காங்க. ஐயோ இந்த வெயில் தாங்க முடியலன்னு.
நேச்சுரல் ஆயில்ஸ் நமக்கு ரொம்ப தேவை. ஸோ அந்த நேச்சுரல் ஆயிலை ஸ்ட்ரிப் ஆஃப் பண்ணிகிட்டே இருந்தால், ஸோ சில பேருக்கு அந்த சென்சிட்டிவாக இருக்கிறவங்களுக்கு வந்து லெமன்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது தான். ஹனி அண்ட் லெமன் போடும்போது
ஸ்லிப்பருக்கு ஏத்த மாதிரி அது ஏதோ ஒரு பெயிண்ட் பண்ண மாதிரி ஆயிடும். அந்த இடம் மட்டும் வெள்ளையா இருக்கும்.
ஆக்சுவலி நம்ம ஒரே டைப் ஆஃப் ஸ்லிப்பரை போடக்கூடாது நார்மலாகவே.
ஹலோ ஆல், சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ சம்மர் ஸ்டார்ட் ஆனாலே நம்ம கண்டிப்பா இவங்க கிட்ட தான் வந்து நிறைய டிப்ஸ் கேட்டுப்போம். Yes, beauty therapist Vasundhara ma'am இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் பவித்ரா.
ஸோ மெயினாக வந்து இந்த வெயில் வந்தாலே ஆஹ் நம்மளுக்கு ரேஷஸ் வருதா, பிம்பிள்ஸ் வருதா அதெல்லாம் இல்லை, ஐயோ நான் டேன் ஆயிட்டேன் அதுதான் ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு மைண்டுக்கு வரும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தீங்க.
எல்லாருமே டேனிங் தான் கேட்குறாங்க. ப்ளஸ் சின்ன கட்டிகள் வரும், வேர்க்குரு வரும், பிம்பிள்ஸ் அதிகமாக வரும். ஸோ இதெல்லாம் தான் சம்மரோட ப்ராப்ளம்ஸ். ஸோ இப்போ இந்த டேன், இந்த பிம்பிள்ஸ் எல்லாம் குறையிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ நம்ம இதில் ரொம்ப முக்கியமாக எடுத்திருக்கிறது என்னென்னா வெள்ளரிக்காவோட சாறு. ஸோ அது வந்து இந்த சின்ன பிஞ்சு வெள்ளரிக்காயிலேருந்து அதை அரைச்சாலே நல்ல சாறு வரும். பெரிய வெள்ளரிக்காய் கூட எடுத்துக்கலாம், இதுவும் ரொம்ப கூலிங், அதனால் இதோட சாறு எடுத்திருக்கோம். அது கூட வந்து ஒரு பேஸாக என்ன எடுத்திருக்கோம்னா ரைஸ் ஃப்ளார். ஸோ அரிசி மாவு வந்து ரொம்ப நல்லது எல்லாத்தையும் விட. ஸோ அந்த அரிசி மாவை வந்து ஒரு பேஸாக எடுத்திருக்கோம். அப்புறம் கொஞ்சமாக ஒரு லிட்டில் பிட் ஆல்மண்ட் ஆயில், ஏன்னா ரொம்ப சொர சொரப்பாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக பாதாம் எண்ணெய் இல்லைன்னா கோகோனட் ஆயில் கூட எடுத்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் ஆப்பிளோட பல்ப்பு.
ஆப்பிள் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. எல்லாருக்குமே என்ன ரேஷ், என்ன டேன் இருந்தாலும் இந்த ஆப்பிள் அதை சரி பண்ணும். ஸோ வெள்ளரிக்காவும் ஆப்பிளும் வந்து ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷன். ஸோ இது ரெண்டும் நமக்கு இந்த டைமில் நிறையவே கிடைக்குது. அதனால் அதை ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே கொஞ்சம் ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சமாக மில்க் க்ரீம் அதில் ஆட் பண்ண போகிறோம். ட்ரை ஸ்கின் இல்லை, நார்மல் ஆர் ரொம்ப ஆயிலியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த மில்க் க்ரீமை அவாய்ட் பண்ணிக்கலாம். கூடவே ரோஸ் வாட்டர். ரோஸ் வாட்டர் இல்லாத சம்மரே கிடையாதுன்னு சொல்லலாம். So rose water, flower waters எல்லாம் ரொம்ப நல்லது. ஸோ அதில் நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியது ரோஸ் வாட்டர். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு வந்து கஸ்தூரி மஞ்சள். ஸோ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு மாஸ்க் மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். இது வந்து வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் கூட செய்யலாம். வெயிலில் போகிறவங்க வாரத்தில் ரெண்டு நாள் செய்யலாம். வீட்டிலேயே இருக்கிறவங்களுக்கு வாரத்தில் ஒரு நாள் செய்யலாம். ஸோ இந்த ஹேர்பலாக நிறைய பேர் கேட்குறாங்க, எனக்கு கெமிக்கலாகவே வேண்டாம், ஹேர்பலாக சொல்லுங்கள், ஹேர்பலாக சொல்லுங்கள் அப்படின்னு சின்ன வயசுலேருந்து வயசானவங்க வரைக்கும் ரொம்ப அதை தான் விரும்பி கேட்குறது. அதனால இன்றைக்கி நம்ம ஹேர்பலாக எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்.
இப்போ எல்லாருமே கேட்கறது என்னன்னா, எல்லாருமே இந்த இன்ஸ்டன்ட் ரிசல்ட் எனக்கு வேணும். ஸோ நம்ம இந்த பேக் யூஸ் பண்ணா நம்மளுக்கு அந்த இன்ஸ்டன்ட் ரிசல்ட் கிடைக்குமா மேம்?
இன்ஸ்டன்ட்னா ஒரு ரொம்ப கெமிக்கலாக ஏதாவது ஒன்று போட்டால் ஏற்படுற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கலனாலும் ஒரு கிராஜுவலான ரிசல்ட் கிடைக்கும். அது ரொம்ப லாங் லாஸ்டிங்காகவும் சைடு எஃபெக்ட் இல்லாமையும் இருக்கும். வெரஸ் இன்ஸ்டண்ட்டாக ஒரு கெமிக்கல் மூலமாக கிடைக்கிற ரிசல்ட் வந்து கூடவே சைடு எஃபெக்ட்ஸ் வரதுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ அது கேர்ஃபுல்லாக செய்யணும். இதை வந்து யார் வேணால் செய்யலாம்.
இன்னைக்கு மாடல் மேம் கிட்ட அவைலபிலிட்டி இல்லாதனால நானே டெமோவா உட்காந்து இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறேன். போலாமா?
உங்களை விட பெட்டர் மாடல் கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ஸோ உங்களோட ஸ்கின்னும் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குல்ல, வெயிலில் போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் சிவப்பாயிடுது, சில பிம்பிள்ஸ்லாம் இருக்குது.
ஆ ஆமா.
ஸோ உங்களுக்கே நம்ம போடலாம்.
அண்ட் இந்த பேக் நேம் நம்ம என்ன மேம் சொல்லலாம்?
Summer magic detan. So so summer magic detan எப்படி செய்யறதுன்றதை இப்போ பார்க்கலாம்.
okay.
ஸோ ஃபஸ்ட் ஒன் வந்து கியூக்கம்பர் எடுத்துக்கிறேன். ஸோ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கலாம். இது டீஸ்பூன். ஸோ நான் அதில் வந்து நாலு எடுத்திருக்கேன். ஸோ கூடவே இதில் நான் சேர்க்க போகிறது அரிசி மாவு. போதுமான அளவு அரிசி மாவு, மேபி டூ டீஸ்பூன்ஸ் அளவு அரிசி மாவு நான் சேர்த்துக்கிறேன்.
எல்லாரும் சொல்றாங்க இல்ல மேம், நார்மலாவே ரைஸ் வாட்டர் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க.
ஆமாம்
இப்போ வந்து நீங்க சொன்னீங்க ரைஸ் பவுடர் நல்லது.
ஆமாம்
என்ன அதுல நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு?
ரைஸ் வந்து it's a very good scrub. At the same time ஹார்ஷாக இருக்காது. சில ஃப்ரூட் ஸ்க்ரப்ஸ், நட் ஸ்க்ரப்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது ஸ்கின் ஸ்க்ராட்ச் ஆகும். ஆனால் ரைஸ் வந்து ஜென்டிலாக இருக்கும். அட் the same time தேவையான அளவு அது ஸ்க்ரப் பண்ணும், டெட் ஸ்கின் எல்லாம் ரிமூவ் பண்ணும். அதில் இருக்கக்கூடிய பி காம்ப்ளெக்ஸ் சத்து எல்லாம் நம்மளுடைய ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. ஸோ ஒரு கெமிக்கல் ஸ்க்ரப்பில் எந்த ஒரு சத்தும் இருக்காது. வேறஸ் இது வந்து உங்களுக்கு ஆக்சுவல் நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ்லேருந்து நம்ம எடுத்துக்கிறது.
அதை எடுத்துட்டு கூடவே நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு லிட்டில் பிட் ஆயில் நான் சேர்த்துக்கிறேன். ஜஸ்ட் ஒரு ஃபியூ ட்ராப்ஸ். எதுக்குன்னா கொஞ்சம் ஈஸியாக கை மூவ் ஆகிறதுக்காக அந்த அளவுக்கு.
என்ன ஆயில்?
நீங்கள் கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணலாம், ஆல்மண்ட் ஆயில் யூஸ் பண்ணலாம். அடுத்ததாக நான் யூஸ் பண்ணுறது ஆப்பிள். ஆப்பிள் வந்து எல்லாருக்குமே ரொம்ப நல்லது, டேன் ஆனவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஸோ நான் இது வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு ஆப்பிள் பல்ப் எடுத்துக்கிறேன். ஸோ ஆப்பிளோட மேல் தோலை சீவிட்டு உள்ளே இருக்கிறது மட்டும் நல்லா கிரேட் பண்ணி எடுத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அது கலர் மாறும். அதுக்குள்ளே நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணால் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
நார்மல் வெறும் ஆப்பிள் மட்டுமே.
வெறும் ஆப்பிளே அவ்வளோ நல்லாயிருக்கும். எல்லாருக்குமே அலர்ஜி உள்ளவங்களுக்கு ஆப்பிள் ரொம்ப நல்லது. ஸோ இது வந்து ஆன்டி ஹிஸ்டமைன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆர் நார்மலாகவே வந்து ஆப்பிள் பல்ப்பை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து க்ரீம் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக க்ரீம் எடுத்துக்கிறேன். இதுவும் கொஞ்சம் தான். லைக் ஆயில் எப்படி நம்ம கொஞ்சமாக யூஸ் பண்ணுமோ அதே மாதிரி க்ரீம் வந்து ஒரு லைட்டாக ஒரு மூவ்மெண்ட்காக தான். கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணுறேன். இது ஒரு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி. ஸோ நம்ம ஸ்கின்ல ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்தால் அதை சரி பண்ணிக்கும். ஜஸ்ட் ஒரு சிட்டிகை தான். அதுக்கப்புறம் கடைசியாக நான் யூஸ் பண்ணுறது வந்து rose water. So rose water வந்து கொஞ்சமாக எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் ஒரு
ரோஸ் வாட்டர் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு வின்டர்லயும் யூஸ் பண்ணுவாங்க, சம்மர்லயும் யூஸ் பண்ணுவாங்க.
ஆமாம், எப்போவுமே யூஸ் பண்ணலாம். Because it it's like a tonic.
ம்.
நம்மளுடைய ஸ்கின்னுக்கு வந்து டோன் பண்ணும், போர்ஸ் எல்லாம் டைட்டன் பண்ணும். அதனால அது ரொம்ப நல்லது. எந்த சீசன்லேயும் அதை யூஸ் பண்ணலாம். நீங்கள் சொன்னது கரெக்ட் தான். ஸோ இப்போ இதுதான் நம்ம வந்து ஒரு anti tan or de tan பேக்காக நம்ம யூஸ் பண்ணலாம். இது எப்படி நம்ம ஃபேஸில் போடலாம் அப்படின்னா ஒரு காஸ் மாதிரி வச்சுட்டு அது மேலே இதை நம்ம வைக்கலாம்.
ஓகே.
ஸோ ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மல் பில் மாஸ்க்குன்னு கிடைக்கும். அந்த பில் மாஸ்க் வச்சு கூட அது மேலே வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும் பில் மாஸ்க், ஒரு சின்னதாக இருக்கும்.
ஓகே, டேப்லெட் மாதிரி. ம்ஹும்.
ஆமாம், டேப்லெட் மாதிரி. ஸோ இதில் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணாலே இது வந்து நல்லா ஸ்வெல் ஆகிடும்.
ம்ஹும்.
ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு ஃபேஸ் காஸ் மாதிரி மாறிடும்.
இந்த பேக் வந்து மென்னும் யூஸ் பண்ணலாமா?
யார் வேணால் யூஸ் பண்ணலாம். மென் யூஸ் பண்ணலாம், லேடிஸ், கேர்ள்ஸ் யூஸ் பண்ணலாம், சின்ன குழந்தைங்கள் கூட நீங்கள் செய்யலாம். இப்போ சம்மர் டைமில் நிறைய கிளாஸஸ் போவாங்க, ஸ்விம்மிங் போவாங்க, ரொம்ப ஸ்கின் கருத்துரும். ஏன்னா குளோரின்லாம் இருக்கும், இல்லைன்னா ரொம்ப ஓப்பன் பூலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் போயிட்டு வரவங்களுக்கு வந்து ஸ்கின் ரொம்ப டேன் ஆகிடும். பைக்கில் போகிறவங்களுக்கு டேன் ஆகும். இந்த டென் டு த்ரீ வரையில வெளியில் இருந்தே ஆகணுன்றவங்களுக்கும் ரொம்ப ஸ்கின் அஃபெக்ட் ஆகிடும். அந்த ஹோல் இயர் அவங்க செஞ்சது எல்லாமே அந்த ஒரு ரெண்டு மூணு ஒரு நாலஞ்சு நாள்லேயே அவங்களுக்கு வந்து அது போயிட்ட மாதிரி இருக்கும். ஸோ அதனால அவங்களுக்கு வெறுத்து போயிடுவாங்க, ஐயோ இது இவ்வளோலாம் செய்யணும், அப்புறம் இப்படி மாறிடுதே அப்படின்ட்டு. அதனால டேன் அப்படின்றது ஒரு I think which Khan be avoided. But நம்ம வந்து இந்த மாதிரியெல்லாம் செஞ்சால் கண்டிப்பாக அதை சீக்கிரமாக குணப்படுத்த முடியும். கொஞ்சம் நான் வந்து இந்த பெரிய கியூக்கம்பர் இருக்குல்ல, அதை துருவி வச்சுருக்கேன். இது கண்ணு வந்து சுற்றி ரொம்ப நமக்கு இந்த டைமில் அஃபெக்ட் ஆகும். கண் கருவளையம் சீக்கிரமாக வந்துடும். ஏன்னா அந்த ஹீட்டில், ஏன்னா lot of energy goes through the eyes. அதனால் கண்ணை சுற்றி வர கருவளையத்துக்கு இந்த பெரிய வெள்ளரிக்காய் எடுத்து துருவி வச்சு அது கண்ணு மேலே வச்சுக்கலாம். நம்ம நினைப்போம் இது கொஞ்ச நேரத்தில் என்ன ஆகிடும் அப்படின்னு. பட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சா கூட அந்த ஹோல் வீக் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஸ்ட்ரெயின், ஸ்ட்ரெஸ் எல்லாமே போயிடும். ஸோ இது எல்லாமே வந்து everything has lot of meaning. அதனால் நம்ம வந்து ஒரு இதில் நம்ம சேர்த்து பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நான் அந்த காஸ் பீசஸை அவங்க ஃபேஸில் வைக்கிறேன். ஸோ ஆல்ரெடி வாட்டரில் டிப் பண்ணி வச்சுருக்கிற பில் மாஸ்க் இருக்குது. இது கண்டிப்பாக யாராவது உங்களுக்கு செஞ்சாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சம்மரில். ஸோ இந்த பில் மாஸ்க்கும் காஸும் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த டீடான் பேக்கை யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே அது உள்ளே இருக்கிற அந்த இதெல்லாம் இறங்கிடும் ஃபுல்லாக நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கிறது எல்லாமே. மெயினாக அந்த சீக் ஏரியா, சின்னில் இங்கெல்லாம் எங்கெல்லாம் உங்களுக்கு நம்ம ப்ராப்ளம் ஏரியாஸோ அங்கே கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணி போடலாம். கூட நான் போட்டுறேன். ஸோ நம்ம வந்து ஃபுல்லாக கொஞ்சம் அப்படியே ஸ்ப்ரெட் அவுட் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுடலாம் கொஞ்ச நேரம். அதோட ஜூஸ் எல்லாமே உள்ளே இறங்கும். அதுக்கப்புறம் எடுத்து அதை லைட்டாக மசாஜ் பண்ணலாம். ஸோ இப்படி செய்யலாம். நீங்கள் உங்கள் ஃபேஸில் வந்து இல்லைன்னா அது கீழே விழுந்துடும். அதனால் நீங்கள் படுத்துட்டு காஸ் வச்சு காஸ் மேலே இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது பண்ணும்போது டேன் ஃபுல்லாக ரிமூவ் ஆகும். இந்த வேர்க்குரு கட்டிகள் எல்லாமே போயிடும். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப கூலிங்கானது. ஸோ டேனுக்கு மட்டும் இல்லை, ஈவன் இந்த மாதிரி ஸ்மால் ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் சரியாயிடும். ஸோ ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்துகிட்டு பார்க்கலாம். கண்ணுக்கு மேலே நான் வந்து வெள்ளரிக்காய் துருவினதை அப்படி வைக்கிறேன். ஏன்னா அது ரொம்ப ஹீலிங்காக இருக்கும் இந்த சம்மருக்கு வந்து. ஏன்னா நம்ம ரொம்ப வெயிலில் போயிட்டு வந்தால் கண்ணு தான் ரொம்ப எரியும் எல்லாருக்குமே. அதனால் வெள்ளரிக்காய் மட்டும் இருந்தாலே போதும். ஸோ அதை நல்லா துருவிட்டு கண்ணுக்கு மேலே இந்த மாதிரி காஸ் வச்சு வைக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஸ்லைஸ் ஆஃப் கியூக்கும்பர் கூட நீங்கள் வைக்கலாம். பட் இந்த மாதிரி வைக்கும்போது கீழே விழாமல் இருக்கும். அதனால் உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப கூலிங்காக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள்.
டைம் ஆயிடுச்சு. இப்போ நான் அதை ரோல் பண்ணி எடுத்துடுறேன். எடுக்கும்போதே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஸ்கின் சாஃப்டாகவும் இருக்குது. ஸோ இந்த ஹெர்பல் திங்ஸில் இருக்கக்கூடிய நன்மைகள் நிறைய இருக்குது. இதை மிஸ் பண்ணாமல் நம்ம யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது நமக்கு. இது ஈஸியாக கிடைக்கும். ஜஸ்ட் இதோட காஸ்ட் எவ்வளோ இருக்கும்னா ஒரு டென் ருபீஸ் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப நல்ல ஒரு ஃப்ரெஷ் ஃபீல் கிடைக்கும். அண்ட் டேன் கம்ப்ளீட்டாக போயிடும். இது ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக கை விரல்களால் மசாஜ் பண்ணி இந்த டெட் ஸ்கின் எல்லாமே ரிமூவ் ஆகிடும். ஸோ கூலாக இருக்கும். இப்படி தொட்டாலே வந்து கூலாக இருக்குது. ஒரு லைட் மசாஜ் கொடுத்து நோஸ் மேலெல்லாம் லைட்டாக அப்படியே பண்ணும்போது பிளாக் ஹெட்ஸ் எல்லாமே வரதை பார்க்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த ஆப்பிளும் கியூக்கம்பரும் காம்பினேஷன் ரொம்ப நல்லது. அதே மாதிரி அதில் இருக்கிற ரோஸ் வாட்டர் எல்லாமே ரொம்ப கூலிங்கானது. ஸோ ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ கொஞ்சம் நல்லா அதை மசாஜ் பண்ணிவிட்டு தொடச்சிடலாம். நம்ம என்ன தான் கிளென்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணியிருந்தாலும் பழைய மேக்கப், டெட் ஸ்கின் எல்லாமே வந்துடும். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ பவித்ராவோட ஃபேஸ் பார்க்கும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பிரைட்டாக இருக்குது. எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு மேம், சில்லுன்னு இருக்கு ஃபேஸ்.
யா, I know, ரொம்ப கூலாக இருக்குது. ஸோ இது மாதிரி நீங்கள் வாரத்தில் ரெண்டு நாள் கூட செய்யலாம். ஸோ இது ரொம்ப மைல்டானது அப்படின்றதுனால வெயிலில் போகிறவங்க அடிக்கடி கூட செஞ்சுக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்க வாரத்தில் ஒரு டைமாவது இந்த மாதிரி செஞ்சால் கண்டிப்பாக இந்த சம்மரில் வந்து நல்லா பிரைட்னஸ் மெயின்டைன் ஆகும். டேன் ஆனவங்க, அதாவது கருத்து போனவங்க, அவங்களுடைய ஸ்கின் கண்டிப்பாக பெட்டர் ஆகும்.
மேம், இந்த டீடன் பேக் போட்டு ரிமூவ் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணலாம்? மாய்ஸ்சரைசர் அந்த சன்ஸ்கிரீன் மேலே யூஸ் பண்ணலாமா?
நீங்கள் வெயிலில் போனீங்கன்னா கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன் போட்டு போகலாம். பட் வீட்டில் தான் இருக்க போகிறீங்கன்னா மாய்ஸ்சரைசர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுவே வந்து ஒரு நல்ல ப்ரொடெக்ஷனாக இருக்கும்.
இப்போ வந்து நிறைய பேருக்கு இருக்கிற டவுட்ஸே வந்து சம்மர்ல கண்டிப்பா சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணியே ஆகணுமான்னு கேக்குறாங்க.
ஆமாம், முன்னெல்லாம் வந்து சன்ஸ்க்ரீன் இல்லாத டைமில் பீப்புள் ரொம்ப சீக்கிரமாக டேன் ஆகிடுவாங்க. அந்த கருமை வந்து ஒரு ஆறு மாதத்துக்கிட்ட இருக்கும். அதனால அப்போ அவ்வளோவா அவேர்னஸ் இல்லை. பட் இப்போ நிறைய அவேர்னஸ் இருக்குது. இப்போவும் நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஆனால் அவங்கவுங்களுடைய ஸ்கின் டைப்க்கு தகுந்த மாதிரி ஒரு சன்ஸ்க்ரீனை சூஸ் பண்ணி அவங்க யூஸ் பண்ணணும். ஆயிலியாக இருக்கிற ஸ்கின்னுக்கு ஜெல் பேஸ்டில் இருக்குது, அதை யூஸ் பண்ணலாம். சில பேருக்கு ரொம்ப ட்ரையாக இருக்கும், அவங்களோட அவங்களுக்கு யூஸ் பண்ணுற சன்ஸ்க்ரீனில் கொஞ்சம் ஆயில் கலந்துருக்கும். ஸோ அதனால ஸ்கின் வந்து ட்ரையாக ஆயிலியாக காம்பினேஷனான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி சன்ஸ்க்ரீனை யூஸ் பண்ணுறது நல்லது.
அண்ட் வந்து மாய்ஸ்சரைசர் கம்பல்சரியா டியூரிங் சம்மர்ஸ்ல?
மாய்ஸ்சரைசர் வந்து வெயிலில் போகும்போது போட வேண்டாம்.
ஏன்னா வெயிலில் போகும்போது it absorbs heat and you sweat a lot. So வேர்க்கும் அதிகமாக, அது மட்டும் இல்லாமல் ஸ்கின் வந்து டேன் கூட ஆகும். அதனால சன்ஸ்க்ரீன் is a must வெயிலில் போகும்போது. வீட்டு உள்ளே இருக்கும்பொழுது வேணும்னா மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணலாம். பட் சென்னை மாதிரி ஒரு இருக்கிற ஒரு இடத்துல வந்து நமக்கு தேவையில்லை அவ்வளோவா, ரொம்ப மாய்ஸ்சர் ஆல்ரெடி இருக்குது. ஸோ அதனால் இந்த வாட்டரை ட்ராப் பண்ணுறதுக்கு வேணும்னா கொஞ்சம் மாய்ஸ்சரைசரை யூஸ் பண்ணலாம்.
இப்போ சன்ஸ்கிரீன்லன்னு வரும்போது எஸ்பிஎஃப் தேர்ட்டி அதெல்லாம் சொல்றாங்க. பட் கரெக்டான ஒரு சன்ஸ்கிரீன் நம்ம வாங்கணும்னா அது எப்படி மேம் நம்ம கண்டுபிடிச்சு வாங்கலாம்?
இப்போ இந்த தேர்ட்டி, ஃபிஃப்டி, செவன்ட்டி இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? இந்த நம்பர் என்ன டினோட் பண்ணுதுன்னா எவ்வளோ மினிட்ஸ் ஆஃப் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு. ஸோ தேர்ட்டினா ஒரு two and half hours protection இருக்கும். ஃபிஃப்டினா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ப்ரொடெக்ஷன் இருக்கும். ஸோ நம்ம வந்து எவ்வளோ நேரம் வெயிலில் நிற்க போகிறோம் அப்படின்றது தெரிஞ்சு அதுக்கு தகுந்த நம்பரை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நார்மலாகவே எல்லாருக்கும் thirty is good, because thirty apply பண்ணிவிட்டு ஆஃப்டர்நூனில் திருப்பி வேணும்னா ஃபேஸ் வாஷ் பண்ணி ஒரு டைம் அப்ளை பண்ணலாம். காலையில் போட்டு சன்ஸ்க்ரீன் ஈவினிங் வரையில் அது போகாது. கண்டிப்பாக நம்ம நடுவில் ரீ அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதனால் சன்ஸ்க்ரீன் வந்து அவங்க எவ்வளோ நேரம் வெயிலில் இருக்க போகிறாங்கன்றது தான் ரொம்ப முக்கியம்.
சன்ஸ்கிரீன் வந்து மென் அண்ட் உமனுக்கு வேற வேற சன்ஸ்கிரீன், அதாவது அவங்களோட ஜெண்டருக்கு ஏற்ற மாதிரி சன்ஸ்கிரீன்ஸ் இருக்குமா?
ஆக்சுவலி இருக்குது. இப்போல்லாம் மென்னுக்கு வந்து தனியாக சன்ஸ்க்ரீன் வந்திருக்கு. அவங்களுடைய ஸ்கின் வந்து கொஞ்சம் திக்கராக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஹெவியர் சன்ஸ்க்ரீன் இருக்குது. அதே மாதிரி ஸ்விம்மிங் போகிறவங்களுக்கு இருக்குது, ரொம்ப நேரம் வெயில்லையே ஸ்போர்ட்ஸ் பீப்புளுக்கு இருக்குது. அப்புறம் ஃபிசிக்கல் சன்ஸ்க்ரீன் இருக்குது. அந்த இடத்துல மட்டும் வந்து ஜிங்க் ஆக்சைடு அந்த மாதிரி எங்கே பேர்ன் ஆகுமோ அந்த இடத்துல நம்ம பார்த்துருப்போம்ல, கிரிக்கெட்டர்ஸ்லாம் போட்டுருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஃபிசிக்கல் சன்ஸ்க்ரீன் இருக்குது. இப்போ நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து it is a chemical cum physical sunscreen. கொஞ்சம் ஒயிட் அதில் கலந்துருக்கும் zinc oxide, at the same time ஒரு ஃபவுண்டேஷனும் கலந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி போடும்போது போட்டதே தெரியாது, நம்மளுடைய ஃபோ ஃபவுண்டேஷன் தான் போட்டிருக்கோம் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ ரொம்ப நேச்சுரலாக இருக்குது இப்போ இப்போ வர சன்ஸ்க்ரீன்லாம்.
ஆஹ் இப்போ வந்து பெரியவங்களுக்கு சன்ஸ்கிரீனா கம்பல்சரி யூஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. பட் ஆனா குழந்தைங்களுக்கு என்ன மேம் பண்றது? ஸ்கூல் போற பசங்க அண்ட் வந்து கண்டிப்பா விளையாடுவாங்க பயங்கரமா. இப்போ வந்து கோடை விடுமுறை வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ கண்டிப்பா வெளியிலேயே தான் இருந்து விளையாடிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு சன்ஸ்கிரீன் போடலாமா?
நேற்று கூட நான் ஒரு பொண்ணை மீட் பண்ணேன். அவங்க அம்மா வந்து சன்ஸ்க்ரீன் அவளுக்கு வாங்கினாங்க. பட் அவ சொன்ன, அம்மா எனக்கு வேஸ்ட்டு, நான் போட்டேன்னா எல்லாம் கேலி பண்ணுறாங்க, மேக்கப் போட்டிருக்க நீ அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேலி பண்ணுறாங்க, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னான். So I was just thinking அந்த ஏஜில் வந்து எல்லாருக்கு நேரையும் ஒரு சன்ஸ்க்ரீன் பாட்டில் எடுத்து யூஸ் பண்ண முடியுமா அப்படின்றது தெரியல. பட் மார்னிங் வேணால் போகும்போது நீங்கள் போட்டு அனுப்பலாம். அதுலேயும் வந்து டிண்டட் இல்லாமல் நார்மல் சன்ஸ்க்ரீனாக குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். டிண்டடாக போட்டால் கண்டிப்பாக அது ஒரு மேக்கப் மாதிரி தெரியும். அதனால டிண்ட் இல்லாததை அவங்களுக்கு யூஸ் பண்ணலாம்.
ஸோ அவங்க ஸ்கின் எதுவும் அஃபெக்ட் ஆகாது?
ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு வேண்டாம். மேபி தேர்ட்டீன் ஃபோர்டீன் அந்த ஏஜ்லேருந்து அவங்க யூஸ் பண்ணலாம். ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு ஸ்கின் வந்து க்ரோயிங் ஸ்கின், அதில் வந்து எதுவும் போட வேண்டாம்.
அப்புறம் வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம செய்கிறோம்ல இந்த கியூக்கம்பர், ஆப்பிள் அந்த மாதிரி தான் அவங்களுக்கு ஃபாலோ பண்ணலாம். ஸோ அடிக்கடி வந்து ஆயில் பாத் கொடுக்கறது, அப்புறம் பாடிக்கு வந்து நலுங்கு மாவு வச்சு பாடி பாத் கொடுக்கறது, இதெல்லாம் செஞ்சாலே அந்த டேன் போயிடும். ஸோ அதனால ரொம்ப யங் பீப்புளுக்கு இது தேவையில்லை.
இப்போ இந்த சம்மர்னால நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, சும்மாவாச்சும் வெறும் தண்ணியில ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டே இருக்காங்க. ஐயோ இந்த வெயில் தாங்க முடியலன்னு. அந்த மாதிரி பண்ணா நம்மளுக்கு ஸ்கின் வந்து ரொம்ப ட்ரை ஆகும்னு சொல்லுவாங்க. அண்ட் பண்ணலாமா அந்த மாதிரி ரெகுலரா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டே இருக்கலாமா?
இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு டூ த்ரீ டைம்ஸ் பண்ணலாம், அதுக்கு மேலே வேண்டாம். அதுவே ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஆயில் வந்து நேச்சுரல் ஆயில்ஸ் நமக்கு ரொம்ப தேவை. ஸோ அந்த நேச்சுரல் ஆயிலை ஸ்ட்ரிப் ஆஃப் பண்ணிகிட்டே இருந்தால் இன்னும் அதிகமாக ஆயிலை புஷ் பண்ணிகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்கின் வந்து கொஞ்சம் ட்ரையாகவும் மாறிடும். ஃபேஸ் வாஷ் வச்சு வாஷ் பண்ணலாம் ஒன் ஆர் டூ டைம்ஸ். ஒரு டைம் ஜஸ்ட் பிளெயின் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணலாம்.
அண்ட் இந்த வெயிலுக்கு இன்னொரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா வேர்க்குரு முதுகுல வருது, கழுத்துல வருது, இப்பெல்லாம் சில பேருக்கு நெத்தியில, ஃபேஸ்ல அந்த மாதிரி கூட வர ஆரம்பிச்சிருச்சு. அது வராம இருக்க என்ன கண்ட்ரோல் பண்ணலாம் மேம்?
சந்தனம் ரொம்ப நல்லது. ஸோ சந்தனமும் ரோஸ் வாட்டரும் ரொம்ப நல்ல காம்பினேஷன். இப்போல்லாம் வந்து நல்ல சந்தனம் பவுடரே கிடைக்குது. ஸோ அந்த சந்தன பவுடர் கொஞ்சம் முல்தானி மெட்டியில் மிக்ஸ் பண்ணி ரோஸ் வாட்டர் கலந்து எங்கெல்லாம் வேர்க்குரு இருக்கோ அங்கெல்லாம் போடலாம். அது ஒரு ரெண்டு மூணு நாள் போடுறதுக்குள்ளே அது எல்லாமே அமுங்கி அது தானே சரியாயிடும். அதுக்கப்புறம் வெயிலில் போகும்போது கண்டிப்பாக நம்ம வந்து ப்ரொடெக்டடாக போகணும். ரொம்ப வேர்வை வ- வந்து அந்த வேர்வையோடைய அந்த துவாரங்கள்லாம் அடைப்படுறதுனால தான் இது வருது. அதனால வீட்டுக்கு வந்த உடனே ஃபேஸ் வாஷ் பண்ணுறது, குளிக்கிறது இதெல்லாம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அது ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும்.
ஸோ சம்மர் டைம்ல வந்து face pack போட்டால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்றாங்க. பட் அதுலயே வந்து சில பேர்லாம் என்ன சொல்றாங்க, லெமன் யூஸ் பண்ணுங்க, ஹனி யூஸ் பண்ணுங்கன்றாங்க. பட் சில பேர் அது வந்து இல்ல, அது வந்து ஒரு ஹார்ம்ஃபுல் ஃபேஸ்க்கு போட்டான்றாங்க. So what is the correct answer?
சில பேரோட ஸ்கின் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கும், லெமன்லாம் அவங்களுக்கு சூட் ஆகாது. சில பேருடைய ஸ்கின் வந்து ரொம்ப திக்காக இருக்கும், அவங்களுக்கு எது போட்டாலுமே ஒன்றுமே ஆகாது. ஸோ அதை அவங்கவுங்க ஸ்கின் டைப்க்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஸோ சில பேருக்கு அந்த சென்சிட்டிவாக இருக்கிறவங்களுக்கு வந்து லெமன்லாம் அவாய்ட் பண்ணுறது நல்லது தான். ஹனி அண்ட் லெமன் போடும்போது கொஞ்சம் ஹேர் கலர்லாம் ப்ளீச் ஆன மாதிரி ஆகும். ஸோ சில பேர் வெள்ளை முடி வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லை, கொஞ்சம் லைட்டாக ப்ளீச் ஆகும். ஸோ அது பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஹேரியாக இருக்கிறவங்க அது மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் கலர் மாறும். ஸோ அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். பட் அதர்வைஸ் மோஸ்ட்லி எல்லாருக்கும் சூட் ஆகும். ஹனி வந்து நல்ல தூய்மையான ஹனியாக இருக்கணும். Few drops of lemon juice honey mix பண்ணி அதுவும் முல்தானி மிட்டியோட மிக்ஸ் பண்ணி போட்டால் நல்லா தான் இருக்கும்.
அண்ட் இப்போ ஃபேஸ் எல்லாருமே நிறைய கேர் எடுக்கிற மாதிரி தான் அவங்களோட காலையுமே கேர் எடுக்கிறாங்க. இந்த வெயில்ல போயிட்டு வரப்ப என்ன ஆகும், அந்த ஸ்லிப்பருக்கு ஏத்த மாதிரி அது ஏதோ ஒரு பெயிண்ட் பண்ண மாதிரி ஆயிடும்.
ஆமா.
அந்த இடம் மட்டும் வெள்ளையா இருக்கும், மிச்ச இடம் ஃபுல்லா டேன் ஆயிருக்கும். என்ன மேம் அதுக்கு ஒரு சிம்பிளான ஒரு ஹோம் ரெமெடி சொல்லுங்க மேம்.
ஆக்சுவலி நம்ம ஒரே டைப் ஆஃப் ஸ்லிப்பரை போடக்கூடாது. நார்மலாகவே வெயில் இல்லாத போது கூட ஒரே டைப் ஸ்லிப்பரை ஒரு வருஷ கணக்காக போட்டுட்ருப்போம். அது வந்து அப்படியே அந்த வாரோட இது மட்டும் அந்த இடம் மட்டும் ப்ரொடெக்டடாக இருக்கும், மற்ற இடம்லாம் கருப்பாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி பெடிக்யூர் பண்ணிக்கலாம். அதுக்கும் டைம் இல்லைன்னா ஜஸ்ட் வீட்லேயே ஸ்க்ரப்ஸ், இப்போ நம்ம வந்து அரிசி மாவு இந்த மாதிரி ஸ்க்ரப்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அந்த ஸ்க்ரப்பை வந்து அந்த இடத்துல ஸ்க்ரப் பண்ணிகிட்டே வந்தால் சீக்கிரமாக சரியாயிடும். ஜஸ்ட் பாடி வாஷ் அதை எடுத்து அந்த இடத்துல ரப் பண்ணிங்கனாலே வந்து அந்த டேன் குறைஞ்சிரும். ஸோ ஹெர்பல் திங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம் அந்த இடத்துக்கு. அதே மாதிரி வெளியிலையும் கிடைக்கும் பாத் அண்ட் பாடி வாஷ், அப்புறம் பாடி ஸ்க்ரப், அதெல்லாம் வந்து காலுக்கு யூஸ் பண்ணலாம்.
சம்மருக்கு ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணலாமா இல்லை சோப் யூஸ் பண்ணலாமா?
இது சம்மருக்குன்னு இல்லை, சில பேருக்கு வந்து சோப் வந்து போர்ஸை பிளாக் பண்ணும், அதனால அவங்களுக்கு பிம்பிள்ஸ்லாம் வரலாம். ஸோ ரொம்ப ஸ்வெட்டிங்காக இருக்கிறவங்க, அந்த மாதிரி ரொம்ப ஆயிலி ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கு ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணலாம். ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கு ஃபேஸ் வாஷும் யூஸ் பண்ணலாம், சோப்பும் யூஸ் பண்ணலாம். அவங்களுக்கு ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஜெல் டைப்பாக இல்லாமல் க்ரீமி டைப்பாக இருக்குது. ஸோ க்ரீமி டைப் ஃபேஸ் வாஷை ட்ரை ஸ்கின் பீப்புள் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய ஸ்கின் டைப்க்கு தகுந்த மாதிரி ஃபேஸ் வாஷஸ் இருக்குது. அது ஜெல் டைப்பாக இருக்குது, இல்லைன்னா வந்து க்ரீமி பேஸ்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு வித்தியாசங்கள் இருக்குது. அதை பார்த்து அவங்க வாங்கி யூஸ் பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இந்த சம்மர்ல ரொம்பவே தேவையான இந்த ஸ்கின் கேர் பற்றி நிறைய ஷேர் பண்ணீங்க. Thank you so much.
Thank you so much. Thanks lot.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டியூட் of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.